எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த பதிவில் இன்றைக்கி இலை மக்கிய உரம் எப்படி தயாரித்தேன், அதை எந்தெந்த செடிகளுக்கு எப்படி யூஸ் பண்ணேன், அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த இலை மக்கிய உரம்னா என்ன அப்படின்னா வேறு எதுவும் கிடையாது. நம்ம தோட்டத்துலேயும் சரி, நம்ம வீட்டில் வந்து நிறைய இலைகள்லாம் கொட்டும் இல்லையா, அந்த மாமரத்து இலை, வேப்ப மரத்து இலை, அப்புறம் அந்த தோட்டத்தெல்லாம் நம்ம கார்டன் க்ளீன் பண்ணும்போது அங்கே இலையெல்லாம் காஞ்சு போனதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நான் சேகரித்து வச்சு அதை நான் என்ன பண்ணுவேன், ஒரு பத்து நாள் வந்து அதை நல்லா மக்க வச்சுருவேன். சில இது மக்காமல் இருக்கும் இல்லையா, அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சம் அதை வந்து எரிய வச்சுருவேன். ஸோ அதை எரிஞ்சதுக்கப்புறமும் அந்த இலைகள் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு உரமாக தான் நமக்கு மாறி இருக்கும். அது ரொம்ப நம்ம எரிய வைக்கக்கூடாது, லைட்டாக அந்த ஒரு இது இருந்தால் மட்டும் போதும். அது அப்படியே கொஞ்ச நாளில் மக்கிடும். வெயில் டைமில் நல்லா மக்கிடும். ஸோ அந்த மக்கினது கூட பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம மண் கொஞ்சம் கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து மண்புழுலாம் நல்லா ஃபார்ம் ஆகிடும். அது ரொம்ப செடிங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா எங்ககிட்ட நிறையா இலை கிடந்துச்சு, அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு அதை நான் ஃபுல்லாக நான் எரித்து விட்டுட்டேன். எரித்து விட்டு அதை அப்படியே ஒரு மாதம் அப்படியே வச்சுட்டேன். இது நல்லா ஒரு மாதத்துக்குள்ள அந்த இலைகள் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் இலை தான், இதில் வேறு எதுவுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா அந் அந்த இடத்துல கொஞ்சம் மண் இருக்கும், நான் போட்ட இடத்துல. அதில் அந்த மண் எல்லாமே அந்த இலை கூட ஃபார்ம் ஆகி பார்த்திங்கன்னா நிறைய மண்புழு, இதுவே ஒரு மண்புழு உரம் மாதிரி தயாராகிடுச்சு. ஸோ இதை நல்லா நான் காய வச்சுட்டேன். ஏன்னா அந்த சாம்பல் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக நம்ம போட்டோம்னாலும் செடிகளுக்கு பாதிப்பு, அளவோடு தான் நம்ம சாம்பலில் எடுத்துக்கணும். ஸோ அதனால தான் நான் வந்து நல்லா காய வச்சுட்டு ரொம்ப அதிகமாக அதில் இது பண்ணலை. இதில் வந்து நல்ல ஒரு ஃபெர்டிலைசர் இது செடிங்களுக்கு போட்டோம்னா நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். ஏன்னா மண்புழுக்களும் அதில் அதிகமாக இருக்கனால அது ஒரு மண்புழு உரம் மாதிரி தான். இது கூட நான் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை, இது மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா இந்த ரோஜா செடியில் ஒரு ரெண்டு மூணு மொட்டு தான் இருந்துச்சு. கொஞ்சம் எனக்கு என்னமோ வாட்டின மாதிரி டல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் மேலாப்பில் இருக்கிற அந்த மரம் அந்த மண் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து மந்த்லி ஒன்ஸ் போட்டால் கூட போதும் நமக்கு. இல்லைன்னா நிறையா இருந்துச்சு அப்படின்னா மந்த்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ தான் போட்டேன், நான் ரெண்டு தடவை தான் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து என்ன பண்ணால் அது மேலே அப்பில் ஒட்டி அதை மண்ணில் வந்து நம்ம கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுறணும். அந்த வேர் பகுதிகளுக்கிட்ட நம்ம சுற்றி இதை போட்டு கரெக்டாக இது வந்து ஒரு ஒன் வீக் தான் இருக்கும். இதை போட்டு நான் ஒன் வீக் தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மழை டைமில் நல்லா ரோஜா பூ பூக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பனி நேரத்தில் ஒரு மாதிரி டல் அடிச்சிடும். இப்போ பாருங்களேன், நிறைய மொட்டு வச்சுருந்துச்சு, துளிரும் நிறையா இருந்துச்சு. பூக்கள் வந்து எனக்கு கொஞ்சம் அப்போ உள்ளதை விட கொஞ்சம் இப்போ பெட்டராக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ நல்லா இருக்குது. ஸோ நான் இதை என்ன பண்ணேன் அப்படின்னா எல்லா காய்கறி செடிங்களுக்கும் எல்லா பூச்செடிங்களுக்கும் என்ன பண்ணேன்னா இதே போல் எல்லாத்துலேயும் மேலாப்பில் இருக்கிற எல்லா மண்ணையும் எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் நான் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து போட்டுட்டேன். இது இது நம்ம வீட்டில் இருக்கிற சம்மங்கி செடி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வயலட் கலரில் இருக்கும் அந்த மொட்டு. பார்த்திங்கன்னா பாருங்கள், இதில் வயலட் கலர் தெரியுது. ஆனால் பூக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும்.
நிறைய மொட்டு வச்சுருக்கு. இதையும் அப்படி தான் நான் பண்ண, அடியில் இருக்கிற இதெல்லாம் போட்டுட்டு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.